Veera serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கெல்லாம் வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறமா ராமச்சந்திரன் வீராவை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுகிறாரு. என்னம்மா வீரா, அவ்வளோ தைரியமாக பேசிட்டேன், நானே ஒரு நிமிஷம் பயந்துட்டேன். இந்த தைரியத்துக்கு தாம்மா எல்லாருக்கும் உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ நல்லா இருப்பம்மா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலி வந்து அங்கேருந்து கிளம்பலான்னு சொல்லும்போது வீரா வந்து அப்படியே மாறனையே தேடுறாங்க. இது கவனிச்ச கண்மணி வந்துட்டு, என்ன வீரா மாறனை தேடிட்டு இருக்கியா? இந்நேரம் அவன் அவன் ரூம்ல அவங்க அம்மாவோட ஃபோட்டோ முன்னாடி நின்று அழுதுட்டு இருப்பான், அவனால வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு மனசுலேயே நினைச்சு சிரிச்சிட்டு இருக்காங்க. வீரா ஃபேமிலி வந்து அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, வீரா வந்துட்டு அவங்க வீட்டில் வந்து ரொம்ப கோவமாக வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்க அம்மாலாம் வந்துட்டு வீரா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு வீரா, நீ இந்த மாதிரிலாம் உட்காந்துட்டு இருக்கிறத பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு, கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் பண்ணிடாதடி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது வீரா வந்துட்டு ரொம்ப கோவமாகவே உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு புது நம்பர்லேருந்து கால் வருது. கால் வரது வந்து கட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறமா விடாமல் கால் வந்துட்டே இருக்கும். அட்டன் பண்ணி கேட்குறாங்க, ஹலோ யார் அப்படின்னு கேட்டதுமே, ஆண்டி நான் தான் அரவிந்த் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னதுமே வந்துட்டு உடனே வீரா கிட்ட வந்து ஃபோனை கொடுக்குறாங்க. வீரா யார் யாருன்னு கேட்குறாங்க. பேசு உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அப்போதான் அவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் அரவிந்த் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னதுமே, ஏன் நீங்கள் என்னோட நம்பருக்கே கால் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு கேட்க, இல்லை முதல்ல அவங்க கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு உங்ககிட்ட பேசலாம் தான் நான் அவங்க நம்பருக்கு கால் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க கிட்ட பேசுறதுக்காக வந்து வீரா வந்து தனியாக ஃபோன் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ பேசிட்டு இருக்காங்க. கல்யாணம் ஆக போகுது, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனால கால் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிட்டே இருக்காங்க. பேசி முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் பொறுத்து வீரா வந்து சொல்கிறாங்க, இப்போ எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொன்னதுமே அவங்க வந்து சொல்கிறாங்க, என்னது வேலைக்கு போகணுமா, கடையில நேரத்துக்கு மூடி இருப்பாங்களே, எங்கே போக போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை உங்களுக்கு நான் கடையில் அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கிறது மட்டும் தானே தெரியும், நைட்டில் நான் ஆட்டோ ஓட்டுறேன் அப்படின்னு பளிச்சுன்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டதுமே ஒரு நிமிஷம் அமைதியாயிட்டு, என்ன இது, அது சேஃப் கிடையாதே அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு கூட வீட்டுக்கு வருவேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்களா, சரி அப்போ சேஃபாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கண்மணியும் ராஜேஷோட அம்மாவும் வந்து பேசிக்கிறாங்க. அப்போது ராஜேஷோட அம்மா வந்துட்டு கண்மணி கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன கண்மணி ரொம்ப சந்தோஷமா இருக்க போல இருக்கு, ஒரு பக்கம் உன் தங்கச்சி வீராவோட கல்யாணத்தை பேசி முடிச்சிட்ட, இன்னொரு பக்கம் அந்த மாறனை பழி வாங்குறேன்னு அவனை போட்டு பாடா படுத்திட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ கண்மணி வந்துட்டு, ஆமா அவன் இன்னும் அவஸ்தைப்படணும், அதை பார்த்து நான் சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க வந்துட்டு கண்மணி கிட்ட வந்து கேட்குறாங்க, ஆமா கண்மணி, நீயும் உன் புருஷனும் அந்யோன்யமா இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, அப்போ கண்மணி வந்துட்டு அமைதியா இருக்காங்க. இல்ல நான் எதுக்கு கேட்குறேன்னா, ஒரு குழந்தைன்னு ஒன்று ஆயிட்டா இந்த கோவம்லாம் போயிடும், இருக்காது. இப்போ எப்படி வீரா வந்துட்டு உன் அண்ணனோட சாவு சாவுக்கு காரணம் அவன் தானே தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட அவனை மன்னிச்சு வந்து அவன்கிட்ட நல்லா பழகுறா, அதே மாதிரி நீயும் மாறிடுவியோ அப்படின்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு கண்மணி வந்துட்டு, அதெல்லாம் மாறவே மாறாது, நானும் அவனும் தனியாக தான் தூங்குறோம், எங்களுக்குள்ள எதுவும் நடக்கல, அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்படி இருந்தும் எப்படிடி அவன் உன்கிட்ட அவ்வளோ அன்பா பாசமா இருக்கான், அப்படியே உருகுறானே அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சீக்ரெட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வீரா வந்துட்டு ஆட்டோ ஓட்டிட்டு போயிட்டு இருப்பாங்க. அவங்க டீ குடிக்கிற இடத்துக்கு போனாலும் சரி, ஐஸ்கிரீம் வித்துட்டு வரவங்க அப்படின்னு எல்லாருமே வந்து மாறனை பத்தியே கேட்குறாங்க. வீரா வந்துட்டு வாங்கின டீயை கூட குடிக்காம மாறனை பத்தி யோசிச்சுக்கிட்டு அந்த டீயை அப்படியே கீழே போட்டுட்டு வந்துடுவாங்க. டிராஃபிக் போலீஸும் வந்து வீரா கிட்ட வந்து, என்னம்மா உன் பின்னாடி பாடி கார்டு மாதிரி ஒருத்தன் வந்து எப்பவுமே வந்துட்டே இருப்பானே, எங்க அவனை ஆளை காணோம், ஆ அவன் பேர் கூட மாறன்னு சொன்னானே, எங்க ஆளை காணோம் அப்படின்லாம் கேட்குறாங்க. இப்படி எல்லாரும் மாத்தி மாத்தி மாறனையே கேட்க வீராக்கு வந்து மாறனோட ஞாபகம் அதிகமா வருது. இப்போ அவன் எங்க இருக்கான்னு தெரியலையே, என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. மாறன் அவங்க அம்மா அம்மாவோட சமாதியில வந்துட்டு வீராவோட நிச்சயதார்த்தத்தை நினைச்சு அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டு அங்கேயே படுத்துட்டு இருப்பாரு. அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னா, கண்மணி வந்து வேற ஒரு பிளானோட வந்து ராமச்சந்திரன் கிட்ட பேசுறதுக்காக போறாங்க. அங்க போயிட்டு ராமச்சந்திரன் கிட்ட, மாமா இந்த மாதிரி வீரா வந்துட்டு இப்பவும் ஆட்டோ ஓட்ட போறா, அது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அவளுக்கு கல்யாணம் ஆக போகுது, அதெல்லாம் வேண்டான்னு சொன்னா அவ கேட்கவே மாட்றா, அதனால நீங்க அவளுக்கு ஒரு வார்த்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. நீ சொன்ன நீங்க சொன்னா வந்து கண்டிப்பா வந்து அவ கேட்பா அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு ராமச்சந்திரன் வந்துட்டு, மா அதெல்லாம் நீ நினைச்சு கவலைப்படாதம்மா, கண்மணி வீரா வந்துட்டு ரொம்ப தைரியமான பொண்ணு, அவளை அவ பார்த்துப்பா, அதை நினைச்சுலாம் நீங்க பயப்படாதீங்க, கல்யாணம் ஆகிற வரைக்கும் அவளுக்கு பிடிச்ச வேலையை அவ செஞ்சுட்டு போட்டோம் விடுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்ப கண்மணி வந்துட்டு என்ன இவரு இப்படி சொல்றாரு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அமைதியா போறாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து ராமச்சந்திரன் கிட்ட வந்து கேட்குறாங்க, மாமா அப்புறம் இன்னொரு விஷயம் அப்படின்னு சொல்றாங்க, நீங்க கோவப்படக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஏமா எனக்கு உங்க குடும்பத்து மேல எந்த கோவமும் வராது, சொல்லுமா அப்படின்னு சொல்ல. அப்போ கண்மணி வந்து சொல்றாங்க, மாமா எங்க வீடு ஆம்பளை இல்லாத வீடு, என்னோட கல்யாணத்தையே வீரா தான் எடுத்து பண்ணான், ஆனா இப்போ அவளுக்கே கல்யாணம், அதனால நிறைய வேலை இருக்கும், எங்களால வந்து அதை செய்ய முடியாது, அதனால மாறனை வந்து வீராக்கு ஒரு அண்ணனா இருந்து இந்த கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் மாமா, நீங்க தான் அவர்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. இது கேட்டதுமே வந்து ராமச்சந்திரனுக்கு பயங்கரமா கோவம் வருது. என்னம்மா நீ, அவனே ஒரு குடிகாரன், பொறுப்பு இல்லாதவன், அவன்கிட்ட போயிட்டு எல்லாத்தையும் பொறுப்பா எடுத்து பண்ணணும்னு சொல்ல சொல்ற நீ, ஏமா நீ எப்படி இருக்க, உனக்கு என்ன ராகவனும் கார்த்திக்கும் இருக்காங்க, நாங்கெல்லாம் இல்ல, நாங்களாம் எடுத்து பண்ணுவோம், நீ எதுக்காக அவன்கிட்ட இந்த பொறுப்பை கொடுக்க சொல்லி சொல்ற அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு கண்மணி வந்துட்டு, இல்ல மாமா மாறன் வந்து கண்டிப்பா நல்லபடியா பண்ணுவாரு அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்ல, அட போமா நீ, நாங்களா இருக்கோம்ல, நாங்க பார்த்துப்போம், அவன் எதையும் பொறுப்பா பண்ண மாட்டான், அதெல்லாம் அவன் செய்ய மாட்டான், நீ அதை விடு, நீ தைரியமா இரு, நாங்க அந்த கல்யாணத்தை பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. கண்மணி வந்துட்டு என்ன இதுக்கும் இப்படி சொல்றாரு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி வெறுப்பா வெளியில வந்து யோசிக்கிறாங்க. நாம போட்ட ரெண்டு பிளானுமே வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இப்போ நாம என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்காங்க.
மாறன் வந்து நல்லா தூங்கிட்டு இருப்பாரு. வள்ளி வந்து கையில் டீயோடு போ ரூமுக்கு வந்து போகிறாங்க. அங்கே போயிட்டு மாறனை வந்து எழுப்புறாங்க. மாறன் எழுந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வள்ளி வந்துட்டு இரு உங்கள் அப்பாவை கூப்பிட்றேன்னு சொன்னதுமே அலறி அடித்து எழுந்துக்கிறாரு. அப்போ வந்து மாறன் வந்து ஒரு மாதிரி உட்காந்துட்டு இருப்பாங்க. ஏண்டா ஏண்டா நீ இப்படி இருக்க அப்படின்னு கேட்க, போ எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு மாறன் வந்து ஒரு மாதிரி வெறுப்பாக சொல்கிறாங்க. ஏண்டா நீ காதலிச்ச பொண்ணு உன்னை வேண்டான்னு சொல்லிட்டா உனக்கு யாரும் இல்லைன்னு அர்த்தமா? அப்போ சின்ன வயசுலேருந்து உன்னை பார்த்துக்கிறோமே, நாங்களாம் உனக்கு ஒரு ஆளை தெரியலையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போது வள்ளி வந்துட்டு சொல்கிறாங்க மாறன் கிட்ட, நானும் உன்னை நேற்றுலேருந்து கவனிச்சுட்டு தான் இருக்கேன், நீ ஆளே சரியில்லை, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொன்னதுமே என்னது என்ன கவனிச்சுது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க மாறன். இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.